திருமணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர். இது ஆறு மாதத்தில் முடிவடைவது ஏன்? மகன் செத்தாலும் பரவாயில்லை, மருமகள் தாலி அறுத்தால் போதும் என்று நினைக்கும் மாமியார். தான் வாழாவிட்டாலும் பரவாயில்லை, மற்றவர்களை வாழ விடமாட்டேன் என்று நினைக்கும் மருமகள். இவர்களுக்கு மத்தியில் சிக்கு தேய்க்கும் மகன். ஏன் இவ்வளவு பிரச்சனை குடும்பத்தில்?
கணவன் மனைவி சண்டையா, மாமியார் மருமகள் கூட சண்டையா, இல்ல குடும்பத்துல தீராத பிரச்சனைகள் இருக்கா, எதிரிகளால கண்டினியூஸா தொல்லைகள் இருந்துட்டே இருக்கா? இந்த மாதிரி இந்த பிரச்சனையிலேயே நீங்க வந்து கான்சன்ட்ரேட் பண்ணிட்டு உங்களோட தொழிலில் வந்து நீங்க கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, நிம்மதியான வாழ்க்கையை என்னால் வாழவே முடியாதா, தினந்தோறும் பிரச்சனைகளை மட்டுமே நான் சிந்திச்சுட்டே இருக்கேனே, இதுல இருந்து நீங்கிறதுக்கு என்னதான் வழி இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இன்ற காலத்தில். கணவன் மனைவி சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, குடும்ப உறவுகளிடையே பிரச்சனை, சொந்த பந்தங்கள் பகைமை, இப்படி ஒவ்வொரு விதமான பிரச்சனைகளால் இந்த குடும்பம் சிக்கி தவிக்கின்றதை நம்ம பார்க்குறோம். எங்க மனைவி பேச்சை கேட்டுட்டு நம்மளை கவனிக்காம விட்டுருவானோ அப்படின்னு பயப்படுற பெற்றோர்கள், பெற்றோர் பேச்சை கேட்டு நம்மை கவனிக்காமல் கணவன் விட்டு விடுவானோ என்று பயப்படுகின்ற மனைவி, இப்படி கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சண்டை சச்சரவுகளால் சிக்கி தவிக்கும் குழந்தைகள், சொந்த பந்தங்களுடைய பகைமை, இப்படி ஒவ்வொரு விதமான ஒரு சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள், இப்படி ஒவ்வொரு குடும்பத்திலும் நம்ம பார்க்குறோம். இன்னும் சிலர் பார்த்தீங்கன்னா திருமண உறவை தாண்டி தகாத உறவை ஏற்படுத்தி கொண்டு குழந்தைகளை கவனிக்காமல், குடும்பத்தை கவனிக்காமல், சொத்து சுகங்களை இழந்து, மான மரியாதை இழந்து நடுத்தருவுக்கு வரவங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இப்படி ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள்னால ஒவ்வொரு குடும்பத்திலும் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? மகான்கள் சொல்கிறாங்க, நம்ம எதிரிகள் செய்யக்கூடிய செய்வினைகள் தான் இதற்கெல்லாம் முக்கிய காரணம். எப்படின்னு கேட்குறீங்களா? இப்போ சுபிட்சமாக ஒரு குடும்பம் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, அந்த குடும்பத்தில் அந்த குடும்ப வளர்ச்சியாக வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ச மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்னா இதை பொறுத்து கொள்ள முடியாத நம்முடைய விரோதிகள் செய்வனை சூனியங்கள் ஏதாவது செய்து வைத்து விடுவார்களேயானால் காற்றும் புயலும் கலந்து அடித்தது போல ஏதாவது ஒரு ரூபத்தில் அவர்களுக்குள் பிரச்சனை ஏற்பட்டு ஒருவருக்கொருவர் சந்தேகப்பட்டு சண்டையாக மாறி இரு குடும்பங்களும் பிரிந்து சண்டை சச்சரவுகள் இட்டுக்கொண்டு கடைசியில் நீதிமன்றம் வரை சென்று விவாகரத்து வரைக்கும் போயிடுவாங்க. இதுக்கு மகான்கள் சொல்றாங்க, இந்த செய்வினால எப்படி ஒரு குடும்பம் பிரியும் பிரிஞ்சிடும் அப்படிங்கிறக்கு ஒரு உதாரணத்தை சொல்றாங்க. ஒரு ஊர்ல ஒரு சாத்தான் வர்றான், சைத்தான் வந்து ஒரு சொட்டு தேனை தொட்டு வைக்கிறான். இப்போ அந்த மகான்கள் கேட்கிறார், இந்த இந்த ஊருக்குள்ளேயும் கலவரத்தை உண்டு பண்ண வந்துட்டியா அப்படின்னு. அந்த சைத்தான் சொல்றான், நான் ஒரு தேனை தான் தொட்டு வச்சேன், நான் ஒரு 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 உயிரை நான் அந்த தேனை குடிக்கட்டும்னு தொட்டு வச்சேன் அப்படிங்கிற மாதிரி அவன் தொட்டு வச்சுட்டு போயிடறான். அந்த தேனை குடிக்கிறதுக்கு ஒரு ஈ வந்து அந்த தேனில் உட்காருது.
அந்த ஈயை பிடிக்கிறதுக்கு ஒரு பல்லி வருது, அந்த பல்லியை பிடிக்கிறதுக்கு ஒரு பூனை வந்து கடிக்குது, அந்த பூனையை வந்து ஒரு நாய் வந்து கடிக்குது. இப்படி நாய்க்காரனும் பூனைக்காரனும் ரெண்டு பேரும் ஒருத்தனுக்கு வந்து அடிச்சுக்கிற அந்த ஊரே போர்க்களமாய் சின்ன பின்னம் ஆயிருது. இப்போ இது ஏன் இந்த சண்டை சச்சரவு ஏற்படுதுன்னு பார்த்தீங்கன்னா அதுல ஒரு அர்த்தமும் இருக்காது, ஒரு காரணமும் இருக்காது. ஆனா ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை பிடிச்சுக்குவாங்க. ஏன் இப்படி சண்டை பிடிக்கிறோம், எதுக்காக இப்படி நம்ம பிரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு கூட அவங்களால புரிஞ்சுக்க முடியாது. ஏன்னா இது எதிரிகள் செய்யக்கூடிய ஒரு செய்வனை சூனியங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள். ஒருவர் மேல் ஒருவர் குறை குற்றம் சொல்லிக் கொள்வார்களே தவிர ஆனால் உண்மையான காரணத்தை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் இப்படி சண்டை சச்சரவுகள் ஏற்படும் போது மன உளைச்சல், பண வெறி வீண் விரயங்கள், கால விரயங்கள் ஏற்பட்டு நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்தையே நம்ம மறந்துடுவோம். இந்த செய்வினையினுடைய எதிரிகள் செய்யக்கூடிய செய்வினுடைய நோக்கமே என்னன்னா, நம்ம இந்த சண்டை சச்சரவுகளையே நம்ம கவனத்தையும் காலத்தையும் நம்ம விரயம் பண்ணுவோமே தவிர நம்ம தொழிலை கவனிக்க மாட்டோம், குடும்பத்தை கவனிக்க மாட்டோம், வாழ்க்கையில முன்னேற்றத்தை பற்றியே சிந்திக்கிறதுக்கு நம்மளை விட மாட்டாங்க. அப்போ நம்ம இந்த சண்டை சச்சரவுகளையே நம்ம வாழ்க்கை இப்படியே ஓடிட்டு இருக்கோம். நம்ம விரோதிகள் நல்ல வளர்ச்சியா இருப்பாங்க. இந்த மாதிரி பலவிதமான இடையூறுகளை ஏற்படுத்தி நம்மளை சீரழிய வச்சிருவாங்க. எங்க மனைவி பேச்சை கேட்டுட்டு நம்மளை கவனிக்காம விட்டுருவானோ அப்படின்னு பெற்றோர்கள் பயப்படுவாங்க. இதற்காக மகன் தன்னிடத்திலேயே இருக்கணும் அப்படின்னு சில விதமான வசியங்கள் எல்லாம் கூட செய்யறவங்களை நம்ம பார்க்குறோம். அப்படி செஞ்சிட்டாங்க அப்படின்னா அம்மா அம்மான்னு அம்மா பின்னாடியே சுத்திட்டு இருப்பாங்க, மனைவியை கவனிக்க மாட்டாங்க. சரி, ம கணவன் தன் பேச்சை தான் கேட்கணும் அப்படின்னு மனைவியோ மனைவி சார்பில் யாராவது இவங்க வசியம் மாதிரி செஞ்சு வச்சுட்டாங்கன்னா பெற்றவர்களை ஏறெடுத்தும் பார்க்க மாட்டார்கள், அவர்களை கவனிக்க மாட்டார்கள். அவர்களை வீட்டை விட்டே அப்புறப்படுத்தக்கூடிய மனிதர்களை எத்தனை பேர் நம்ம இந்த நேரில் பார்க்குறோம். எத்தனை பேர் முதியோர் இல்லத்தில் போய் அனாதைகளாக இருக்கிறத நம்ம பார்க்குறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா இந்த செய்வனை சூனியங்கள் வசியங்கள் தான் காரணம். சரி, ஏன் இப்படி வசியம் செய்யறாங்க, ஏன் இப்படி சூனியம் செய்யறாங்க? குறுகிய மனப்பான்மையும் குரோத புத்தியும் தான் இதற்கெல்லாம் காரணம். தான் மட்டும் நன்றாக வாழ வேண்டும், அடுத்தவர்கள் எக்கேடோ கெட்டாலும் பரவாயில்லை இப்படின்னு நினைக்கிற ஒரு சில மனிதர்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் தான் இது. அப்ப இதிலிருந்து விடுதலை ஆவதற்கு தான் மகான்கள் இந்த ஜெயம் அச்சரம்ங்கிற ஒரு வழிமுறையை நம்ம காட்டி கொடுத்துருக்காங்க. இப்ப எங்க இந்த ஜெயம் அச்சரம் இருக்குதோ அங்கு இருளும் இருக்காது, எதிரிகளுடைய இடையூறுகளும் இருக்காது. செய்வனை சூனியங்கள் எதிர்ந்தாலும் நீங்கிவிடும். நம் குடும்பம், நம் குழந்தை குட்டிகள், நம்மளுடைய தொழில்கள் எல்லாமே சுபிட்சமாக, அபிவிருத்தியாக, முன்னேற்றமாக இருக்கும். எனவே இந்த அச்சரம் நீங்க வாங்கி வைங்க. இந்த எதிரிகளுடைய இடையூறுகளிலிருந்து உங்களையும் உங்கள் தொழில் குடும்பத்தையும் நீங்கள் பாதுகாத்துக் கொள்ளலாம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு எல்லா புகழும். ஜெயம் அச்சரம், ஜெயம் நிச்சயம்.
சார் பேசினதை கேட்டிருப்பீங்க.
உங்க குடும்பத்திலயும் இதே மாதிரி தீராத பிரச்சனைகள் இருக்கா? கணவன் மனைவி சண்டை, மாமியார் மருமகள் சண்டை, குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை தினசரி வந்து நடந்துகிட்டே இருக்கு, இல்ல வந்து எதிரிகளால கண்டினியூஸா ஏதோ ஒரு தொல்லை வந்துட்டே இருக்கு, இதுல இருந்து நீங்க வந்து தீர்வு காணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உடனே JM அச்சரத்தை வாங்கி வைங்க. இந்த அச்சரத்தோட காணிக்கை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் மூவாயிரத்தி எழுநூறுவா மட்டும்தாங்க. இதுல நீங்க ஐநூத்தி ஒரு ரூபா வந்து முன் காணிக்கையா கொடுத்து உங்களோட பேரை வந்து பதிவு பண்ணிக்கலாம். மீதி காணிக்கையை வந்து கொரியர்ல அச்சரம் உங்க வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா மீதி இருக்க மூவாயிரத்தி இரநூறுவாயை கொடுத்தா போதும். எதுக்காக இந்த ஐநூத்தி ஒரு ரூபான்னு கேக்குறீங்களா? உங்க பேரை வச்சு இந்த அச்சரத்தை ஆரம்பிக்கிறப்போ நீங்க கொடுக்குற காணிக்கையை வச்சுதான் ஆரம்பிக்கணும். இதுதான் ஐதீகம். ஐநூத்தி ஒரு ரூபா முன் காணிக்கை அனுப்பி நீங்க உங்க பேரை பதிவு பண்ணிட்டீங்கன்னா சாரே உங்களுக்கு வந்து கால் பண்ணி பேசுவாரு. ஸோ உங்களுக்கு என்னென்ன தொல்லைகள் இருக்கு, என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கறது சொன்னீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வந்து JM ACHARAM எழுதி அனுப்புவாரு. யாருன்னே தெரியாத ஒருத்தவங்க கிட்ட நான் எப்படி ஐநூத்தி ஒரு ரூபா பணத்தை வந்து கொடுக்கறது அப்படின்னு யோசிக்கிறீங்களா? கவலையே பட வேண்டாங்க. திருப்பூர் மாவட்டம் பல்லடம் JM மருத்துவமனையோட நிறுவனர் தான் இவரு. இவர் எதுக்காக இந்த தொழில் செய்யணும், அதாவது இந்த சேவை செய்யணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மக்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை சேவையா வந்து செஞ்சுட்டு இருக்காங்க. நம்பி வந்து இந்த JM அச்சரத்தை வாங்கலாம். நீங்க வாங்குற இந்த JM ACHARAM வெறும் பொருள் கிடையாதுங்க, பொக்கிஷம். நம்பி வாங்குங்க, நலமோடு வாழுங்க.